நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் விசிக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு கௌதம் சன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் 8% வாக்கு வச்சிருக்கிறாரு. ஆனா இப்போ 2026 தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி தான். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அதுக்கு பிறகு தவெக அப்படின்னு சொல்றாங்க. சீமான் அவர்களை வந்து விஜய் அவர்கள் வந்து அதனால அவருடைய வாக்கு இல்லாம போயிடும், அவர் வந்து இந்த தேர்தலில் காணாம போயிடுவாரு. இப்படி சீமான் அவர்களை நிராகரிக்கிறது அப்படின்றது எப்படி பாக்குறீங்க சார்?
அப்படி அதாவது சீமானுக்கு வந்து அவருடைய கொள்கை, அவருடைய அரசியல் நிலைப்பாடு எல்லாமே வந்து ஒரு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அவர்கிட்ட ஒரு நிலையான கொள்கையே இருக்காது. அவர் வந்து அவருடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடிய பிரச்சனைகள் எல்லாம் பாருங்கள். போராட்டம் பெருசாக பண்ணலை, மேடையில் மட்டும்தான் அவர் பேசிகிட்டு இருக்கார். பெரிய போராட்டமெல்லாம் வந்து பண்ணவில்லை. நீங்கள் வேங்கைவயல் பிரச்சனை கேட்டிங்களே, அது கூட அவரால் ஒன்றுமே பண்ண முடியலையே. ஸோ அந்த மாதிரி எந்த பிரச்சனைகளுக்கும் அவர் எடுத்து எதிர்த்து இறங்கி போராடியது கிடையாது. ஆனால் பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாங்க. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல காரணம் திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரையை குத்திக்கிட்டு திராவிட எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அரசியல் தாக்கத்தை வந்து தொடர்ந்து உருவாக்குவதன் மூலமாக ஒரு 8% வாக்கு என்பது அவர் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அந்த அச்சீவ்மெண்ட் வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனால் கம்பேர் டு விஜய் அப்படின்னு பார்க்கும்போது சீமான் பலமான ஆள் தான். விஜயை கம்பேர் பண்ணும்போது சீமான் பலமான ஆள் தான்.
ஆனா சீமான் அவர்களை வந்து தொடர்ந்து அவரு ஒண்ணும் இல்லாம போயிடுவாரு, விஜய் தான் பெரிய சக்தியாக சொல்லக்கூடிய அந்த கருத்து
இந்த தேர்தல் வரைக்கும் சீமான் பலமான ஆள் தான். ஏன்னா எப்படி விஜய் கட்சியில் வந்து ரசிகர்கள் கூட்டம் இருக்குதோ அதே போல தான் நம்ம தான் சீமானுடைய கட்சியிலையும் ரசிகர் கூட்டம் தான் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து அறிவுக்கு ஒவ்வாத பல விஷயங்கள் பேசும்பொழுதும் ஒரு நடிகர் வந்து பறந்து பறந்து அடிச்சாருன்னா எப்படி திரையில பார்த்து ரசிகர்கள் வந்து கை தட்டுறாங்களோ அதுபோல் இவர் பேசுகின்ற பேச்சுக்கு ரசிக குஞ்சுகளாக இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்கள் வந்து கை தட்டுறாங்க. இப்படியெல்லாம் வந்து சினிமாவில் பார்க்கக்கூடிய பறக்க பேசுகிற வசனங்களை போலவே மேடைகளையும் அவர் பேசிக்கிட்டு இருக்கார். அதனால் அவருக்கு கை தட்டுறாங்க. அப்போது ரசிக மனப்பான்மையோடு இருப்பவர்கள் விஜய் ரசிகர்களாக இருந்தவர்கள் இங்கே உறுப்பினர்களாக இருந்தாங்க. விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு பாதி பேர் அங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவரம் சொல்லப்படுது. அது நிரூபிக்கப்பட்ட புள்ளி விவரமானு தெரியாது. இப்படி ஒரு சே இருக்குது, இப்படி ஒரு கருத்தோட்டம் இருக்குதே தவிர அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது. யார் அப்படி டேட்டா எடுத்து பார்த்தாங்க? ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு தான் சொல்கிறாங்களே தவிர, ஒருவேளை அப்படி ரசிகர் பட்டாலும் ரசிகர் மனநிலையோடு இருப்பவர்கள் வந்து விஜயை பார்த்தோன்னா அவரோட பெரிய அட்ராக்ஷன். ஏன்னா சீமானோட அதிகமான பறந்து பறந்து அடிக்கக்கூடிய ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஆற்றல் படைச்சவர் இல்லையா? அதனால் அவருடைய கூட்டம் அங்கே போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் விடுதலை சிறுத்தைகளில் வந்து போவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் கொள்கை அடிப்படையில் வளர்க்கப்பட்ட ஒரு இளைஞர்கள் கூட்டம் தானே தவிர இவர்களைப் போல ரசிகர்கள் மனநிலையோடு
ஆனா விசிகாவுக்கும் அந்த பயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
எங்களுக்கு துளி பயமும் இல்லை, எந்த பயமும்
அதாவது கட்சியில இருக்கக்கூடிய இளம் தொண்டர்கள் வந்து விஜய் பின்னாடி போயிருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கிறதா சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
துளி அச்சம் கிடையாது. விடுதலை சிறுத்தைகளின் தொண்டர்கள் மீதும் தோழர்கள் மீதும் தலைவர் திருமா அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தலைவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை, இருதரப்பு நம்பிக்கை இது. இந்த இருதரப்பு நம்பிக்கையில் வந்து யாரும் ஓட்டப்படவே முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு ரசிக மனப்பான்மையோடு வளர்க்கப்பட்ட கட்சி அல்ல, கொள்கையின் அடிப்படையில் போராட்டத்தின் அடிப்படையில் வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி, கட்டமைப்பு ரீதியாக வளர்ந்திருக்கக்கூடிய கட்சி. அதனால்தான் 100க்கு 25% எங்களால் வாக்களிக்க முடியும் அப்படின்னு தைரியமாக சொல்ல முடியுதுன்னா இந்த அடிப்படையில் தான். நாங்கள் எந்த எலெக்ஷன்லையும் தனியாக நின்று நிரூபித்து காட்டலை. ஆனால் படிப்படியாக எங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி வளர்ந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்குறோம். அப்போது விஜய் என்கின்ற ஒரு ஃபேக்டர் வந்து எங்கள் கட்சியை வந்து அரிச்சிரும் அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லை. அவரை விட, விஜயை விட ரொம்ப கரிஸ்மாட்டிக் ஃபிகர் வந்து தலைவர் திருமா அவர்கள். அவர் வந்து நாங்கள் எந்த கூட்டத்துக்குமே வந்து கட்சி தலைமையிலேருந்து காசு கொடுத்து நீங்கள்லாம் வாங்கன்னு ஒரு நாளும் கூப்பிட்டதில்லை. மாநாடு நடக்கும் வாங்கன்னு ஒரு அறைகோல் விடுவார், அவ்வளோதான். கோடி லட்சக்கணக்கில் மக்கள் வந்து குவிஞ்சிருவாங்க. எந்த கட்சிக்கும் பெரிய கட்சிகளுக்கு பற்றிலாம் நான் விமர்சனம் பண்ண விரும்பல. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் 10 காசு தலைமையிலிருந்து செலவு செய்யப்பட்டு கூட்டத்தை கொண்டு வரக்கூடிய நிலைமையிலே இல்லை. மக்கள் அவர்களாக வருவாங்க. நீங்கள் கூட்டத்துக்கெல்லாம் வந்து பாருங்கள், அவங்களே டப்பா சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டு வண்டியை கட்டிக்கிட்டு அவங்க பாட்டுன்னு வந்து சாப்பிட்டு கூட்டத்தை அட்டன் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுன்னு கிளம்பி எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் போவாங்க. மதுரையில் கூட்டம் நடந்துச்சு, ஏதாவது சின்ன அசம்பாவிதம் நடந்ததா? திருச்சியில் 2 மாநாடு நடந்தது, ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்ததா? யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகின்ற ஒரு நிலையை விடுதலை சிறுத்தைகள் உருவாக்கியிருக்கோம். தலைவர் திருமாவர்களுடைய பலமே அதுதான். அப்படி இருக்கின்ற நேரத்தில் இந்த பலத்தை விட்டுட்டு மற்றவங்க பின்னாடி வந்து ரசிகர்களை ஒரு நடிகரை பார்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்கள் போவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தே வந்து ஒரு சிரிப்பாக தான் இருக்கு எங்களுக்கு. அது
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. அதுல தொடர்ந்து நிறைய விஷயங்களை சொல்றாரு. இப்போ வந்து அதிமுக கூட்டணிக்கு நாம் தமிழர் கட்சியையும் தவெகவையும் கூட்டணிக்கு அழைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே வந்து அவருடைய அழைப்பை வந்து விடுத்திருக்கிறாரு. ஆனா இரண்டு கட்சிகளுமே நிராகரிச்சிருக்கிறாங்க. சோ இந்த அழைப்பை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
முதல்ல விடுதலை சிறுத்தைகளுக்கு அழைப்பி விட்டார், கம்யூனிஸ்டுகளுக்கு அழைப்பி விட்டார், பாமகவுக்கு அழைப்பி விட்டார். இது எல்லாமே இக்கட்சிகள் இந்த கட்சிகளுடைய கொள்கை எதிரியான பாஜகவை பக்கத்தில் வைத்துக்கிட்டே அழைப்பி விட்டார். ஸோ அடிப்படை அரசியல் நாலேஜ் என்றது என்னன்னா, விடுதலை சிறுத்தைகளும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கோம். என்ன நிலைப்பாடு? பாமக இருக்கின்ற இடத்தில் பாஜக இருக்கின்ற இடத்துல வந்து விசிகே வராது, இடம்பெற மாட்டோம் தலைவர் தெளிவாக அறிவிச்சிட்டார். இப்படி கொள்கை முடிவு தான் அறிவிச்சிருக்கு. இது வந்து வெறும் தேர்தல் ஸ்டண்ட் இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவை பக்கத்தில் வச்சு இந்த கட்சிகளுக்கெல்லாம் கம்யூனிஸ்டுங்களை போய் கூப்பிடுறாரு.
எங்களை கூட விட்டுருங்க, கம்யூனிஸ்டுகளை போய் கூப்பிடுறாரு. எந்த இடத்துலாவது நாங்கள் வந்து எப்படி எதிரும் புதிருமாக பாஜகவும் விசிகவும் எதிரும் புதிருமாக இருக்குதோ அது போல தான் கம்யூனிஸ்டுகளும் பாஜகவும் இருக்காங்க. எதிரும் புதிருமாக எதிர் துருவத்தை நீங்கள் எப்படி இணைக்க முடியும்?
அவங்க தான் சொல்றாங்களே சார், கொள்கை ரீதியா எங்களுக்கும் பாஜக கூட உடன்பாடு கிடையாது, நாங்க தேர்தல் அரசியலுக்காக வாக்குகளை குவிப்பதற்காக தான் இந்த கூட்டணி அப்படின்றத சொல்றாரு.
அப்போ
அதனால கூப்பிட்டுருப்பாரு.
அப்படி சொன்னா கூட பாஜக என்ன வாக்கு வங்கி இருக்குது? இது வரைக்கும் பாஜக வாங்கின வாட்டு எல்லாம் வாக்கு எல்லாமே அதிமுகவினுடைய வாக்குகள் தான். பாஜகவின் எந்த சொந்த வாக்குகளுமே இல்லை. ராஜா வந்து தலைவராக இருந்தார், சாரணர் இயக்கத்தில் தலைவர் 1000 ஓட்டு கூட வாங்க முடியல அவரால். அண்ணாமலை எத்தனை ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தோற்று போனார். ஸோ பல பேர் வந்து டெபாசிட்டு நோட்டாவுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியோடு கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்கள் வாக்குகளை குவிப்பதற்கு தான் அந்த நோட்டா கட்சியோட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்றது எவ்வளோ நகைப்புக்குரிய ஒரு விஷயம். அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த நகைப்புக்குரிய விஷயத்தை வச்சுக்கிட்டு விசிகே வரல, பாமக வரல, இடதுசாரிகள் வரல, மற்ற தேமுதிக வரல, இந்த கட்சிகள்லாம் வரவில்லை அப்படின்னா கடைசியாக இருக்கிற கட்சி யார்? தவெக இருக்குது, அதாவது விஜயகாந்துக்கு விஜய் கட்சியும் சீமான் கட்சியும் தான் இருக்குது, நாம் தமிழர் கட்சியும். இந்த கட்சிகளை கூப்பிடுறாங்க. சீமான் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் முதல்வர் வேட்பாளர், நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. விஜய் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் முதல்வர் வேட்பாளர், நான் தனியாக தான் நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வேணா கூட்டணிக்கு வாங்கன்னு அப்படின்னு கூப்பிட்டு இருக்காரு. ஸோ முதல்வர் வேட்பாளர்கள் தான் இப்போ தனியாக நிற்கிறாங்க. சீமான் ஒரு முதல்வர் வேட்பாளர், எடப்பாடி ஒரு முதல்வர் வேட்பாளர், அப்புறம் விஜய் ஒரு முதல்வர் வேட்பாளர். ஸோ இந்த முதல்வர் வேட்பாளர் 3 முதல்வர்கள் வந்து ஒரு மாநிலத்துக்கு இருக்க முடியாது என்கின்ற அடிப்படை தத்துவத்தை கூட எடப்பாடி அவர்கள் புரிஞ்சிக்கல. அப்போ அவர்கள் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னால் உலகம் வந்து சிரிப்பாக தான் சிரிக்கும்.
இப்ப ஸ்டாலின் அவர்களை வந்து சமீபத்துல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து சந்திச்சிருந்தாரு. அந்த சந்திப்புக்கு பின்னாடி என்ன காரணம் ஏதாவது?
எந்த அரசியலும் கிடையாது அந்த சந்திப்புக்கு பின்னாடி.
ஓகே.
ஏன்னா அவருடைய அண்ணன் தமிழரசு அவர்கள் இறந்துட்டார் இல்லையா, இப்போ முக முத்து இறந்தார். முக முத்து அவர்கள் இறந்ததுக்காக போய் விசாரிக்க போனதில் ஒரு கர்டசியான சந்திப்பு தான். இதுக்கு என்ன பின்னாடி எந்த விஷயமும் பேசப்பட்டு இருக்காது. ஏன்னா வீட்டில் வந்து இழவு இருக்கிற நேரத்தில், ஒரு இழப்பு இருக்கிற நேரத்தில் எந்த அரசியல் பேசுவாங்க? அதெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது ஒரு கேள்வி, இந்த யூகமான ஒரு கேள்வி தான். அந்த யூகத்துக்கு
ஆனா அவர் கூட்டணி பத்தி கேட்கும் பொழுது சர்ப்ரைஸ்ன்னு சொல்றாரு. கொஞ்சம் எல்லாமே வந்து என்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, கொஞ்ச நாள் பொறுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொன்ன காரணத்தினாலதான் ஒருவேளை வாய்ப்பு இருக்குமோ?
சீமான் சொல்கிறார் அப்படி.
ஆமா.
சீமான் பல கதைகளை சொல்லுவார், அதில் ஒரு கதையாக அது இருக்கலாம். அந்த கதைகளுக்கு வந்து காத்திருந்து வெண்திரையில் பார்க்க வேண்டியது தான்.
ஓகே சார், இப்போ விஜய் அவர்கள் கூட கூட்டணிக்கு அழைச்சாரு இல்லையா அதிமுக வந்து, தவெக வந்து தொடர்ந்து திமுக விமர்சிக்கிற அளவுக்கு அதிமுக விமர்சிக்கல. அப்போ ஆரம்ப கட்டத்துல இருந்தே அந்த பேச்சுவார்த்தை இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நிராகரிச்சாலும் ஜனவரி மாசம் அந்த மாசம் நெருங்க நெருங்க தவெகவும் அதிமுகவும் கூட்டணிக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு எவ்வளவு தூரம் வாய்ப்புகள் இருக்கு சார்?
அது நமக்கு தெரியல. அது இப்போதைக்கு அவங்க ரகசிய பேரங்கள் ஏதாவது நடக்கலாம், நடக்காமையும் இருக்கலாம். அதை பற்றி நாங்கள் விசாரிக்க கூட இல்லை, அது எங்களுக்கு தேவையும் இல்லை. ஏன்னா திமுக கூட்டணி வலுவாக இருக்குது.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய உறவும் தலைவர் திருமா அவர்களுடைய உறவும் நட்பும் சுமூகமாக இருக்குது. அதனால் மற்றவங்க எப்படி கூட்டு சேர்றாங்க கூட்டு சேரலை அப்படின்ற பற்றி கவலையே எங்களுக்கு இல்லை. ஏன்னா இந்த கூட்டணியை பொறுத்தவரையும் இது வெற்றி கூட்டணி. தோல்வியில் இருக்கிறவங்க தோல்வியில் பங்கு போட்டுக்கிறதுக்கு அவங்க சேர்ந்துக்கிறாங்க அப்படின்னா சேர்ந்துன்னு போட்டோம், நல்ல விஷயம் தானே.
அன்வர் ராஜா அவர்கள் வந்து அதிமுகவுல இருந்து இப்ப திமுகவுக்கு வந்திருக்கிறாரு. நிறைய தலைவர்கள் இன்னும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் ஏற்படுது. ஏன்னா நிறைய தொண்டர்களுக்கு வந்து அந்த கூட்டணி மேல உடன்பாடு இல்லை அப்படின்றதையும் நிறைய பேர் வெளிப்படுத்துறாங்க. அதுக்கு உதாரணமா அன்வர் ராஜா அவர்கள் கூட எடுத்துக்கலாம். அவர் ஆரம்ப கட்டத்துல இருந்தே வந்து அதை எதிர்த்துட்டு இருந்தாரு. இப்போ வந்து திமுக கூட்டணிக்கு வந்திருக்கிறாரு. அதிமுகவுல கொடுக்கப்பட்ட பிரதிநிதித்துவம் திமுகவுல கொடுக்கப்படும் எதிர்பார்க்கலாம்.
அது அவங்களுடைய பிரச்சனை தான், அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அதிமுக வந்து திராவிட இயக்க பாரம்பரியத்தில் வந்த கட்சி. பெரியார், அண்ணா, கலைஞர், அப்புறம் எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இருப்பார் அப்படின்னு அந்த கட்சி தோழர்கள் நினைக்கிறாங்க, தொண்டர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கட்சிக்கு நேரெதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் வந்து அதிமுகவை அழித்து விட்டு அந்த இடத்தில் தான் அமரக்கூடிய ஒரு செயல் திட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சியோடு அவர் கூட்டணி வச்சிருக்காரு. இது வந்து அந்த தொண்டர்களுக்கு பிடிக்கல அப்படின்றது ரொம்ப வெளிப்படையான விஷயம். அவர்கள் தோல்விக்கு காரணம், அடிப்படை காரணமே பாஜக என்பதை இவரே நம்ம ஜெயக்குமாரே பல இடத்துல சொல்லியிருக்காரு. நான் வந்து ராயபுரத்தில் ராஜா மாதிரி இருந்தேன், நானே தோற்று போயிட்டேன் அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொன்னார். பாஜக கூட்டணியில் வந்து இருக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் அவர் சேர்ந்துட்டார். ஸோ உண்மையாக அதிமுகவை நேசிப்பவர்கள் அதிமுக பாஜகவால் அழிக்கப்படுவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதனால் திராவிட இயக்க கொள்கையில் ஊறியவர்கள் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியின் இந்த போக்கை வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அன்வராஜா மட்டுமல்ல, பல தலைவர்கள் இனிமேல் வந்து அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவிற்கு இணைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மற்ற கட்சிகளுக்கு கூட போகலாம்.
அன்வர் ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய சமூகத்தில இருந்து வந்த ஒரே ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அது வந்து திமுகவுல கூட கிடைக்காது, அதிமுகவுல தான் இருந்தது. இப்போ திமுகவுக்கு போயிருக்கிறாரு. அதனால அந்த வாய்ப்பு கம்மின்னு சொல்றாங்களே சார்.
எனக்கு அதை பற்றி பெரிய ஐடியா இல்லை. அவர் இஸ்லாம்
ஆனா பிரதிநிதித்துவம் இல்லைன்றது உண்மைதானே?
இல்லை, அது திமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை. அதிமுகவிலேருந்து இப்போ வந்து சேர்ந்து இருக்கிறவரை அவர் என்ன பொறுப்பு கொடுக்க போகிறாங்க கொடுக்க மாட்டாங்க நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்? அது திமுகவில் இருக்கவங்க தான் சொல்லணும். அவர் வந்து அதிமுகவிலேருந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அதுக்கு ஒரு கருத்து இருக்கும். இப்போ திமுகவுடைய அடிப்படை உறுப்பினராக மாறிட்ட பிறகு அவருக்காக நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்? அது திமுகவில் தான் கேட்கணும். நீங்கள் அவர்கள் உட்கட்சி அந்த கட்சியோட பிரச்சனைகளுக்குள்ள நாங்கள் தலையிட முடியும்.
ஓகே சார், இப்ப இந்த தேர்தலை விசிக வந்து கொள்கை அடிப்படையில முடிவுகள் எடுக்க போறாங்களா இல்ல அதிகாரத்தின் அடிப்படையில செயல்பட போறாங்களா சார்?
கொள்கையை பிஜேபி எங்கே இருந்தாலும், பிஜேபி அதிகாரத்தில் இருக்கின்ற வரையில், சனாதன சக்திகள் அதிகாரத்தில் இருக்கின்ற வரையில் விசிகாவும் தலைவர் திருமா அவர்களும் வந்து கொள்கை அடிப்படையில் தான் தேர்தல் முடிவுகள் எடுப்பார்களே தவிர நிர்பந்தத்தின் அடிப்படையிலோ அந்த நேரத்துக்கு கிடைக்கிற பலன்களின் அடிப்படையிலோ எடுக்கல. ஏன்னா பாஜக தமிழ்நாட்டில் வளருவது என்பது தமிழ்நாட்டிற்கு ஆபத்து, எல்லா வகையிலும் ஆபத்து. அவர்கள் வந்து எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. எப்படி வடநாட்டை வந்து அழிச்சிட்டு சுத்தமாக சுரண்டி பெரிய பெரிய கொள்ளைக்காரர்களுக்கு வந்து முதலாளிகள் என்கின்ற பேரில் கொள்ளைக்காரர்களுக்கான ஒரு ஒரு கட்சியாக அது மாறி இருக்கோ அதுபோல் தமிழ்நாட்டை வந்து மாற்றக்கூடாது அப்படின்ற கொள்கை அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் முடிவெடுக்குமே தவிர வேறு எந்த அடிப்படையிலும் முடிவெடுக்காது. கொள்கை தான் முக்கியம். மீதி எல்லாமே கடைசி நேரத்தில் தலைவரும் கூட்டணி திமுக தலைவரும் சேர்ந்து எடுக்கின்ற முடிவுகளின் அடிப்படையில் அது அமையும்.
சரி, இப்ப மது ஒழிப்பு மாநாடு இதெல்லாம் நிறைய நடத்தியிருந்தாங்க விசிக தரப்புல இருந்து. அது எல்லாமே வந்து திமுகவை வந்து ஒரு சாஃப்டான முறையில கண்டிக்கிற மாதிரி தான் இருக்கு. விசிக வந்து ஒரு முன்னாடி மாதிரி வந்து ரொம்பவே காட்டமாலாம் விமர்சிக்கிறது இல்லையோ அப்படின்னு.
நாங்கள் எதுக்கு வந்து சாஃப்ட்டுன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அவ்வளோ லட்சக்கணக்கான மக்களை கூப்பிட்டு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவது என்பது ஒரு வீரியமான பிரச்சனை. ஒரு மைக்கு முன்னாடி சின்ன ஒரு ரூமுக்கு ஒரு அறைக்குள்ளே கூட்டு காற்று கட்டு கத்துறது, ஒரு 100 பேருக்கு முன்னாடி கத்துறதெல்லாம் விஷயம் இல்லை. அல்லது போராட்டம்னா என்ன நினைக்கிறாங்க? மரத்தை ராம்தாஸ் செஞ்ச மாதிரி மரத்தெல்லாம் வெட்டி ரோட்டில் போடுறதா? பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் போராட்டத்தை நடத்தணும். அப்போது வலுவான குரலை ஓங்கி ஒலிப்பதற்கு லட்சக்கணக்கான மக்களின் குரலாக தலைவர் திருமாவளவனுடைய குரல் திருச்சி மாநாட்டில் ஒலிக்குது, மதுவுக்கு எதிரான அந்த மாநாட்டில். அப்போ அவருடைய குரல் மட்டும் கிடையாது, அங்கே கூடி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள், ஒரு குடும்பத்திலேருந்து ஒருத்தன் வராங்கன்னா ஒரு 5-10 லட்சம் பேர் அங்கே அன்றைக்கி கூடுனாங்க அப்படின்னா 10 லட்சம் குடும்பத்திலேருந்து அவங்க வந்திருக்கிறாங்க. அந்த 10 லட்சம் குடும்பங்களின் குரலாகத்தான் அவருடைய குரல் இருந்திருக்கு. அப்போ இது எவ்வளோ பெரிய வலுவான குரல், சாஃப்டே கிடையாது இதில். அந்த நேரத்தில் வந்து சினிமா போல வீரவசனமெல்லாம் பேச முடியாது. பேச வேண்டிய விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ரைட்டாக நேர்மையாக அரசுக்கு
அந்த இடத்துல மத்திய அரசை தான் வந்து ரொம்ப எதிர்த்ததாகவும் மாநில அரசுக்கு வந்து அவ்வளவு தூரம் கண்டனங்கள் வைக்கல அப்படின்ற ஒரு பார்வை இருக்கே சார்.
அப்படி கிடையாது. அதாவது அந்த மாநாட்டில் படிக்கப்பட்ட தீர்மானங்களில் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் மத்திய அரசாங்கத்தை நோக்கி வைக்கப்பட்ட கோரிக்கை, இந்திய அரசமைப்பு சட்ட பிரிவு 47 நினைக்கிறேன். அதில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறையின் அடிப்படையில் இந்திய அளவில் வந்து மதுவிலக்கு சட்டத்தை, போதை ஒழிப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு அவர் தீர்மானத்தை நிறைவேற்று. அது எதுக்காக சொல்கிறோம்? தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொள்கையை ஒரு நடைமுறைப்படுத்தினா இதில் வரக்கூடிய இன்கம் இன்சஃபிஷியன்சி, அதாவது வருவாய் பற்றாக்குறை ஈடு செய்வதற்கு மத்திய அரசாங்கத்து ஒன்றிய அரசாங்கத்திற்கு ஒரு கொள்கை முடிவு தேவை. அந்த கொள்கை முடிவு எடுப்பதற்கு தான் இந்த சட்டத்தை கொண்டு வர சொல்கிறோம். இந்த சட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக அனைத்து மாநிலங்களும் மதுவிலக்கு கொண்டு வந்தால், போதை ஒழிப்பு கொண்டு வந்தால் அவங்களுக்கு வர வருமான இழப்பை வந்து ஈடு செய்வதற்கு அந்த சட்டத்தில் வழி இருக்கும். அதுக்காகத்தான் அந்த கொண்டு வந்த தவிர மீதி அத்தனை கோரிக்கைகளும் மாநில அரசாங்கத்தினை நோக்கி வைக்கப்பட்ட தீர்மானங்கள் தான். அந்த தீர்மானங்கள் எடுத்து படிங்க நீங்கள், ஒன்றிய அரசாங்கத்து எல்லாமே. அப்போது இந்த திசை மாற்றி விடுவதற்கு, மடை மாற்றி விடுவதற்கு சில பேர் செஞ்ச முயற்சி தான் இது வந்து பிஜேபி எதிர்த்து மட்டும்தான் அந்த மாநாடு போடப்படுது, மாநில அரசாங்கத்தை வலியுறுத்தி இல்லை அப்படின்னு திசை திருப்பினாங்க. அப்படியெல்லாம் திசையெல்லாம் திருப்பல, ரொம்ப தெளிவாகவே வந்து ஒன்றிய அரசாங்கத்திற்கான கோரிக்கைகள், மாநில அரசாங்கத்திற்கான கோரிக்கைகள் அப்படின்னு மாநாட்டில் தீர்மானங்களை நிறைவேற்றினோம்.
சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட போனது பிறகுதான் நிறைய திமுகவை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே வந்து அம்பேத்கருக்கு வந்து ஒரு மக்கள் மத்தியில விஜய் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லி இவங்களும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் இப்ப திருமாவளவன் அவர்கள் கொடுக்கக்கூடிய அப்ப வந்து அது வந்து ஒரு சமூகத்தின் தலைவர் அப்படின்ற மாதிரி கொண்டு போனாங்க. இப்ப விஜய் பண்ண பிறகுதான் வந்து அது வந்து பெரிய வகையில பேசப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கலாம் ஒரு வகையில். ஏன்னா திமுகவுடைய கலந்த வரலாறுல வந்து கலைஞர் டாக்டர் அம்பேத்கருடைய சிலைக்கு மாலை போடுவதெல்லாம் ரொம்ப குறைச்சலாக தான் இருந்தது. அவங்க வீட்டிலேயே சின்னதாக படத்தை வச்சு எல்லாம் போட்டுப்பாங்க. விஜய்க்கு பிறகு அப்படி ஒரு சூழல் வந்திருக்கு அப்படின்னா தலித் மக்களுடைய பலமும் அம்பேத்கருடைய பலமும் இதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போது அப்படி ஒரு நிலைமை வந்திருக்குது அப்படின்றது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயந்தான். அது விஜய் தான் காரணம் அப்படின்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது திமுக தான். பட் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
ஓகே, அப்போ விஜய் பண்றதன் வாயிலாக திமுக அரசு சில மாற்றங்களை பண்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் யார் எது பண்ணாலும் அதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு ஆளும் கட்சிக்கு இருக்குது. அதில் அங்கே ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் இருக்கலாம்.
அப்போ விஜய் அவர்களையும் நம்ம சுத்தமா நெக்லெக்ட் பண்ற அளவுக்கு அவர் இல்ல.
விஜய் ஃபேக்டர் நாங்கள் முழுக்க நெக்லெக்ட் பண்ணவில்லை, அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு ஏற்றுக்கிறோம்.
ஓகே சார், இன்றைய தேர்தல் அரசியல் குறித்து பல விஷயங்களை வந்து எங்ககிட்ட பதிவு பண்ணீங்க.
அவ்வளோதான்.
மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.